உருவகிக்கின்றோம். ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்பு அதன் மக்களிடமே உள்ளது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே reload. Sunny detergent powder kilo ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். என எஸ் எம் எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
கால தடை உத்தரவுக்கு அமைய செயற்படுமாறு சபாநாயகருக்கு சட்டமாதிபர் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு விண்ணப்ப படிவங்களை பொறுப்பேற்கும் கால எல்லை இன்றுடன் நிறைவுக்கு. சுரக்ஷா மற்றும் உரித்து வேலை திட்டங்களை கைவிடுமாறு தேர்தல் ஆணைக்குழுவினால் ஜனாதிபதியின் செயலாளருக்கு அறிவிப்பு. மொட்டு கட்சியின் மற்றொரு சந்திப்பு முன்னாள் ஜனாதிபதியின் வீட்டில். இலங்கை மீனவர்கள் ஒன்பது பேருடன் பயணித்த இரண்டு படகுகள் சீஷெல்ஸ் கடற்பிராந்தியத்தை அண்மித்த பகுதியில் விபத்து. பங்களாதேஷில் மீண்டும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொன்னூற்று எட்டாக அதிகரிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு விழா நானூறு மீட்டர் ஆடவருக்கான ஓட்டப் போட்டியில் இலங்கையின் அருண தர்ஷன அரையிறுதி சுற்றுக்கு தகுதி. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். இலங்கையின் அருண தர்ஷன பாரிஸ் பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு விழாவின் நானூறு மீட்டர் ஆடவருக்கான ஓட்டப் போட்டியின் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார்.
ஆரம்ப சுற்றில் நாற்பத்தி நான்கு தசம் ஒன்பது ஒன்பது செகண்டில் திறமையை வெளிப்படுத்திய அவர் அரையிறுதிச் சுற்றுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொண்டார். இலங்கையின் அருண தர்சன பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு விழாவின் நானூறு மீட்டர் ஆடவருக்கான ஓட்டப் போட்டியில் ஐந்தாவது சுற்றில் கலந்து கொண்டிருந்தார். இந்த போட்டி நேற்றிரவு நடைபெற்றது. இதில் அருண தர்சன வெளிக்காட்டிய திறமை தனிப்பட்ட சிறந்த திறமையாக பதிவானது. இதற்கமைய பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு விழாவின் நானூறு மீட்டர் ஆடவருக்கான ஓட்டப் போட்டியின் அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்ற முதலாவது இலங்கையராக அருண தர்சன பதிவாகியுள்ளார். அருண தர்சன பங்கு பெறும் அரையிறுதிச் சுற்று இலங்கை நேரப்படி நாளை இரவு பதினொன்று ஐந்துக்கு நடைபெறவுள்ளது.
இனி உள்நாட்டுச் செய்திகள். போலீஸ் மா அதிபர் தொடர்பில் உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு அமைய செயற்படுமாறு சட்டமா அதிபர் சபாநாயகருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். சட்டமா அதிபரின் ஆலோசனை கோரி சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவினால் அனுப்பப்பட்ட கடிதத்திற்கு பதிலளிக்கும் வகையில் சட்டமா அதிபர் இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார்.
இந்த விடயம் குறித்து செயற்பட வேண்டிய விதம் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனை கிடைக்கப்பெற்றுள்ளதாக சபாநாயகரும் உறுதிப்படுத்தியுள்ளார். சபாநாயகரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய நீண்ட ஆலோசனை அறிக்கையை வெளியிட நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை போலீஸ் மா அதிபர் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து பிரதம நீதியரசருடன் கலந்துரையாடப் போவதில்லை என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பிரதம நீதியரசருடன் கலந்துரையாடுவதற்கு எவ்வித சட்ட அடிப்படைகளும் இல்லை என சபாநாயகர் கூறியுள்ளார். போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோன் நியமிக்கப்பட்டதை சவாலுக்குட்படுத்தி சிவில் தரப்பினர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் அவர் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்தது. அத்துடன் அரசியலமைப்பிற்கு அமைய பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்குமாறு உயர் நீதிமன்றம் ஜனாதிபதிக்கு அறிவுறுத்தியது.
Sri Lanka decides.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பிற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
விண்ணப்பங்களை இன்று நள்ளிரவிற்கு முன்னர் உரிய மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் சமர்ப்பிக்க முடியும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பெறப்பட்ட தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களின் எண்ணிக்கையை பரிசீலித்ததன் பின்னர் தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலத்தை நீடிக்க வேண்டுமா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்தார். News First morning on T V one நிகழ்ச்சியில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதனிடையே அனைத்து ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார்.
අද මාධ්‍ය ආයතන සම්බන්ධයෙන් රැස්වීම් දෙකක් පැවැත්වෙනවා.
இன்று ஊடக நிறுவனம் தொடர்பில் இரண்டு கூட்டங்கள் நடைபெறவுள்ளன.
උදේ වරුවේ සියලුම මාධ්‍ය ආයතන ප්‍රධානීන් මැතිවරණ මහලේකම් කාර්යාලයට කැඳවා තිබෙනවා.
வேட்புமனு தாக்கல் செய்யும் தினத்தில் நேரடி ஒலிபரப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் ஊடக அமைச்சின் செயலாளர், செய்தி பணிப்பாளர் நாயகம், இலங்கை வானொலி கூட்டுத்தாபனம், தொலைக்காட்சி கூட்டுத்தாபனத்தின் உத்தியோகத்தர்களை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைத்திருக்கின்றோம்.
තවත් අපි බලාපොරොත්තු වෙනවා නාම යෝජනා දිනේ කටයුතු පිළිබඳව සජීවී විකාශනය සම්බන්ධයෙන් කටයුතු කිරීම සඳහා මාධ්‍ය අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා, ඒ වගේම මැතිවරණ කොමිසම සභාවට කැඳවා තිබෙනවා.
இதனிடையே நாளை முதல் அமைச்சின் செயலாளர்கள், மேலதிக செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடாத்துவதற்கு தேவையான திட்டங்களை தயாரிப்பதற்காகவே அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலுக்கான வாக்காளர் டாப்பு பட்டியலின் அடிப்படையில் ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிணங்க கம்பஹா மாவட்டத்திலேயே அதிக வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர்.
கம்பஹா மாவட்டத்தில் மாத்திரம் பதினெட்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். பதினேழு லட்சத்து அறுபத்தையாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தொரு வாக்காளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் பதிவான வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஆறு ஆகும். கண்டி மாவட்டத்தில் பதினோரு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் களுத்துறை மாவட்டத்தில் வாக்காளர்களாக பதிவாகியுள்ளனர். வவுனியா, மன்னர், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் தொகுதியில் மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தொரு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை வாக்காளர் டாப்பு பட்டியலில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் தாம் பதிவு செய்யப்பட்ட மத்திய நிலையத்தில் மாத்திரமே வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்களில் எவ்வித உண்மையும் இல்லை என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. வாக்காளர் டாப்பில் பதிவாகியுள்ள தேர்தல் தொகுதிக்கு உரித்தான தேர்தல் மத்திய நிலையத்துக்கு வருகை தந்து தபால் மூலம் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றோர் தெரிவத்தாட்சி அதிகாரி அலுவலகத்தில் தமது வாக்கினை பதிவு செய்வதற்கு மாத்திரமே சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு அறிக்கையூடாக அறிவித்துள்ளது. தேர்தல் பாதுகாப்பு பணிகளுக்காக ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக கணக்கிடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். பயன்படுத்தப்படும் வாக்களிப்பு நிலையங்களின் எண்ணிக்கையை பொறுத்து கடமையில் இருக்கும் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை மாறுபடலாம் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் ஜனாதிபதி வேட்பாளருக்கான விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மேற்பார்வையிட அமைச்சரவை விசேட குழு ஒன்றை நியமித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தலைமையில் குறித்த விசேட குழு செயற்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான மற்றொரு சுயாதீன வேட்பாளராக எஸ் அமரசிங்க இன்று கட்டப்பணம் செலுத்தியுள்ளார்.
எஸ் அமர்சிங்கவிற்காக சுயாதீன ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பின் அசங்க ஸ்ரீநாத் இன்று கட்டுப்பணத்தை செலுத்தினார். கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இதுவரை பதினைந்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடவடிக்கைகள் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது வரை நடைபெறவுள்ளது. இதனிடையே மாணவர் காப்பீட்டு திட்டம் உரித்து காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் நிறைவடையும் வரை குறித்த வேலை திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்துமாறு ஜனாதிபதியின் செயலாளருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வேலை திட்டங்களில் எவ்வித பிரச்சனையும் இல்லை எனவும் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த வேலை திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்துமாறும் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தெரிவித்தார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான கூட்டம் ஒன்று கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இன்று நடைபெறுகிறது.
பாராளுமன்ற உறுப்பினர்களான காமி லோகுகே, பிரசன்ன ரணவீர, சரத் வீரசேகர, தேனுக விதானகமகே, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, சஞ்சீவ எதிரிமான, இந்திக அனுருத்த, திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவும் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
දැන් ඔබතුමාලා දෙපළ මහින්ද මහත්තයාට පිටුපාන්නේ නැද්ද?
நீங்கள் இருவரும் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவளிக்கின்றீர்களா?
පිටුපාන්නේ නැද්ද?
எமக்கு பின்னால் இன்னும் பல பேர் இருக்கின்றனர்.
තව ඉන්නවා පිටිපස්සේ. ආ ඉන්නවනේ.
பலரும் ரணிலின் பக்கத்துக்கு சென்றுள்ளனரே.
රනිල් මහත්තයා පැත්තට.
சென்றுள்ளார்களா? மக்களுக்கு அது தெரியவில்லை அல்லவா?
எப்போது வேட்பாளர் பெயரிடப்படுவார்?
நாளை மறுதினம்.
කවුරු වගේ
நாம் நேரம் ஒன்றை வழங்கினால் உரிய நேரத்தில் நடக்கும்.
யாரை போன்ற வேட்பாளர்?
பெருந்திரளானோர் அதனை அறிவார்கள். வெற்றியீட்டும் வேட்பாளர்.
නම
சுருக்கமாக கூற முடியுமா?
சுருக்கமாக கூற வேண்டியதில்லை, முழுமையான பெயரை கூறுகின்றேன்.
කොයි වෙලාවකවත් පක්ෂය කියලා නෑ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට උදව් කරන්න එපා කියලා අපි කොහෙවත් කොයි වෙලාවකවත් කියලා නෑ.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவி செய்ய வேண்டாம் என கட்சி எந்த சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை. எனவே கட்சி எடுக்கும் தீர்மானத்துக்கு மதிப்பளிக்கின்றோம்.
ඒක පක්ෂය ගන්න තීන්දුව මොකද්ද?
கட்சியை எம்மை வளர்த்தது.
පක්ෂයත් එක්ක අපි ඉන්න පක්ෂය තුල අපි හැදුණු වැඩුණු මිනිස්සු.
மஹிந்தவை விட்டு செல்லவில்லையா?
நாம் விட்டு செல்லவில்லை. இன்று கூட்டம் இருக்கிறது.
நீங்கள் ரணிலின் பக்கத்திலா?
பார்ப்போம், இன்று சென்று கலந்துரையாட வேண்டும்.
හත් වෙනිදා උදේ පාන්දර අපි අපේ අපේක්ෂක ඉදිරිපත් කරනවා.
ஏழாம் திகதி காலையில் எமது வேட்பாளரை நாம் அறிவிக்க உள்ளோம்.
ඒ වෙනුවෙන් අපි කැප වෙලා ඔහුව දිනවන්න ජයග්‍රහණය සඳහා වැඩ කටයුතු.
அவரை வெற்றியடைய செய்வதற்காக நாம் செயற்படுவோம்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் சிரேஷ்ட வீரர் ஹஷான் திலகரத்ன எதிர்க்கட்சித் தலைவர் சாஜித் பிரேமதாசவுக்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ளார்.
நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் தமது ஆதரவினை வழங்கியுள்ளார். பங்களாதேஷ் மகளிர் கிரிக்கெட் அணியின் பயிற்றுவிப்பாளராக ஹஷான் திலகரத்ன தற்போது செயற்பட்டு வருகின்றார். அவரது மனைவியும் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் ஏற்பாட்டாளருமான அப்சாரே சிங்கபாகு திலகரத்னவும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ளார்.
தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தமிழ் தரப்பு பொது வேட்பாளர் தொடர்பில் நேற்று கருத்து தெரிவித்துள்ளார்.
பொது வேட்பாளர் வேட்பாளர் மக்கள் மத்தியிலே தெரிந்தவராக, வாக்குகள் பெறக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே நேரம் ஒரு ஒரு தமிழ் தேசிய அடிப்படையிலே மிகவும் பற்றுள்ளவராக, அதை எடுத்துச் செல்லக்கூடியவராக இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படை நோக்கத்திலே தான் இப்போது தீவிர தீவிரமாக ஆராயப்படுகின்றது. அநேகமாக நாளை அளவிலே இதற்கான ஒரு முடிவு ஏற்படும். ஒரு சரியான வேட்பாளரை நாங்கள் நிச்சயமாக நிறுத்துவோம். பெரும்பான்மை கட்சிகள் மூன்றுடனும், அதாவது வெல்லக்கூடிய க வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை வைத்து ஒரு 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 உடன்பாட்டுக்கு வந்து அவர்களை ஆதரிப்பது நல்லது என்ற அபிப்பிராயம் சிலர் மத்தியிலே இருக்கின்றது. ஆனால் இது கடந்த காலங்களிலே நாங்கள் பல முறைகள் செய்த ஒரு விஷயம். தமிழ் மக்கள் இன்றும் தங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளிலிருந்து விலத்திவிடவில்லை, ஒற்றுமையாகவே இருக்கிறார்கள் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த பொது வேட்பாளரை தவிர இதன் மூலம் உடனடியாக தீர்வு வந்துவிடுமோ அல்லது உடனடியாக நாங்கள் ஏதோ சிங்கள கட்சிகள் அல்லது தென்னிலங்கை கட்சிகள் எங்களுடன் பேசி இந்த பிரச்சனையை தீர்த்து விடுமோ என்று நம்பி செய்யவில்லை.
நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு விசா வழங்கும் நடைமுறை குறித்து இறுதி தீர்மானம் இன்று எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடவுள்ளதாக அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்தார். இ விசா சேவை தொடர்பில் தற்போது நடைமுறையிலுள்ள முறைமையை மாற்றி வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து சேவையை பெற அமைச்சரவை குழு மேற்கொண்ட தீர்மானத்தை வலுவற்றதாக்கி உயர்நீதிமன்றம் அண்மையில் இடைக்கால தடையுத்தரவை பிறப்பித்தது. அதற்கமைய புதிய முறைமையை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக காணப்பட்ட நடைமுறையின் கீழ் விசா சேவையை முன்னெடுக்குமாறு நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. இதன் பிரகாரம் இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒன் அரைவல் விசா மாத்திரம் தற்போது விமான நிலையத்தினூடாக விநியோகிக்கப்பட உள்ளது.
திருகோணமலை கந்தலாயில் நேற்று பெய்த மழையினால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்செய்கை அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை கந்தலாயில் நேற்று பெய்த மழையினால் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் ஐநூறு ஏக்கர் நெற்செய்கை அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கந்தலாய், அக்போபுர, வானெல்ல, ஜெயந்திபுர, பேராறு உள்ளிட்ட பகுதிகளின் நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளன. கடந்த நான்கு மாதங்கள் அயராது உழைத்து அறுவடைக்கு தயாராக இருந்த தமக்கு ஏமாற்றமே எஞ்சியுள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
நாங்கள் இந்த விவசாயத்தை இன்று அறுவடை செய்கிறதுக்குரிய நாளாக இருந்தது. நேற்றுடைய மழையிலால் இந்த விவசாயத்தை வெட்டக்கூடிய ஏற்பாடு இல்லாமல் போயிட்டு நாங்கள் கடன் பட்டு தான் அந்த வெள்ளாமையை செஞ்சிருக்கோம். ஆனைக்காவல் மாட்டுக்காவல்ன்ற அடிப்படையில் தான் இங்கே பாதுகாப்புக்கு வேண்டிய நாங்கள் இரவையிலையும் தங்குற அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த மழை பெஞ்சதால சரியான ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிருக்கோம். நேற்று வெட்டின வயல்லாம் நனைஞ்சி நெல்லெல்லாம் கொடுத்துக்கலாத ஒரு நிலைப்பாட்டில் இருக்கி விலையையும் குறைய கேட்குறாங்க. இப்படி சூழ்நிலையில் விவசாயிகள் சரியான ஒரு தடமாட்டத்தில் இருக்கின்றோம் என்றுதான் தெரிவிக்கலுங்க அரசாங்கத்துக்கு.
இலங்கை மீனவர்கள் ஒன்பது பேருடன் பயணித்த இரண்டு படகுகள் சீஷெல்ஸ் கடற்பிராந்தியத்தை அண்மித்த பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளன. கடந்த முப்பதாம் திகதி திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சோமாலியா நோக்கி பயணித்த Blue Ocean two, Blue Ocean six ஆகிய படகுகளே விபத்துக்குள்ளாகியுள்ளன.
கடந்த முப்பதாம் திகதி திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து சோமாலியா நோக்கி பயணித்த ப்ளூ ஓஷன் ஜீரோ டூ மற்றும் ப்ளூ ஓஷன் ஜீரோ சிக்ஸ் ஆகிய படகுகளே விபத்துக்குள்ளாகின. குறித்த இரண்டு படகுகளையும் துபாயில் வசிக்கும் வர்த்தகர் ஒருவர் கொள்வனவு செய்து அவற்றை சோமாலியாவில் இருந்து இளைஞர்களுடன் மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த ஏற்பாடு செய்திருந்ததாக சிசெல்ஸில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. சிசெல்ஸில் இருந்து சோமாலியா நோக்கி பயணித்த குறித்த படகுகள் சிசெல்ஸில் இருந்து சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலேயே விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த மீனவர்களை மீட்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. மீனவர்களை மீட்பதற்காக சென்றுள்ள சிசெல்ஸ் கரையோர பாதுகாப்பு படையினரின் கப்பல் ஒன்று படகு விபத்துக்குள்ளான பகுதியை அண்மித்துள்ளதாக அந்நாட்டின் உயரதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார்.
அன்னதான கந்தன் என அகிலம் போற்றுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமானாறு செல்வ சந்நிதி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவம் கொடியேற்றத்துடன் நேற்று ஆரம்பமானது.
செல்வ சந்நிதியானின் மகோத்சவ பெருவிழாவில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. சந்நிதியானின் மகோத்சவ பெருவிழாவில் பெருமளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதனிடையே கிழக்கிலங்கையில் வரலாற்று சிறப்பு பெற்ற மட்டக்களப்பு சித்தாண்டி பதி ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி கோவிலின் மகோத்சவ பெருவிழாவின் கொடியேற்ற உற்சவம் நேற்று நடைபெற்றது. அந்தணர்களின் வேத மந்திரம் முழங்க பெருந்திரளான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் கொடியேற்றம் நடைபெற்றது.
கொழும்பு ஹுனுபிட்டிய கங்காராமய விகாரையின் மறைந்த விகாராதிபதி கலாநிதி கலபுட ஞானீஸ்வர நாயக்க தேரரின் இறுதிக்கிரியைகள் இன்று மாலை நான்கு முப்பதுக்கு இடம்பெற உள்ளன.
பூதவுடல் மாலை மூன்று முப்பது அளவில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட உள்ளதாக குணுப்பிட்டி ஹங்காராம விகாரையின் விகாராதிபதி கலாநிதி கிரிந்தே அசச்சி தேரர் தெரிவித்தார். ஹுணுப்பிட்டி வீதியூடாக ராமநாயக்க வீதிக்கு சென்று அங்கிருந்து ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தையூடாக ஜினரத்ன வீதியை அடைந்து அங்கிருந்து தகனம் நடைபெறும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளதாக தேரர் குறிப்பிட்டார். புகழுடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்படும் வேளையில் இன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையான காலப்பகுதிக்குள் விசேட போக்குவரத்து ஒழுங்கு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர்.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் நாற்பத்தேழாம் நாள் இன்றாகும்.
நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் நுவரெலியா மாவட்டத்தை கேந்திரமாக கொண்டு முன்னெடுக்கப்படுகின்றது. தரவெல கீழ்பிரிவு தமிழ் வித்தியாலயம், தரவல தமிழ் வித்தியாலயம், டிகோயா சிங்கள வித்தியாலயம், ஹிங்கோரா தமிழ் வித்தியாலயம், ஹொரவில்ல சிங்கள வித்தியாலயம் உள்ளிட்ட பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. அத்துடன் ஹட்டன் வலய கல்வி அலுவலகத்திலும் பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
பங்களாதேஷில் ஆர்ப்பாட்டங்கள் மீண்டும் வலுப்பெற்றுள்ள நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொன்னூற்று எட்டாக அதிகரித்துள்ளது. இவர்களில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பதினான்கு பேரும் அடங்குகின்றனர்.
ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் அவாமி லீக் கட்சியின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. மாணவ தலைவர்களினால் அரசாங்கத்திற்கு எதிராக சிவில் ஒத்துழையாமை போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பதட்ட நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைப்பதற்காக போலீசாரினால் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நேற்று முதல் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அரசாங்க வேலை வாய்ப்புக்கான இட ஒதுக்கீட்டு முறைமையை ரத்து செய்யுமாறும் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி விலகுமாறும் வலியுறுத்தியும் கடந்த மாதம் முதல் மாணவர்களினால் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் பிரதமரின் அவாமி லீக் கட்சியின் ஆதரவாளர்களுக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதல்களில் கடந்த மாதத்தில் மாத்திரம் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட சுமார் பத்தாயிரம் பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன். நமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை இரவு எட்டு மணிக்கு முதல் அடுத்த மணித்தேல செய்திகளை இரண்டு இருபத்தைந்துக்கும் எதிர்பாருங்கள். வணக்கம்.